எனக்கு வலுவூட்டுகிறவன் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்ற பவுல் அடிகளாரின் வரிகளுக்கு ஏற்ப இறை ஊழியர் லூயி மரி லெவே வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைந்துள்ளது. சருகனியின் புனிதமாய் வலம் வரக்கூடிய இறை ஊழியர் லூயி மரி லெவே வாழ்க்கை குறிப்பை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவருடைய இளமை பருவம் என்று பார்க்கும்போது 6/4/1884 லயே ரென் உயர் மறை மாவட்டத்தில் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர். அவருடைய தந்தை திரு ஜோசப் லெவே, தாய் திருமதி ஜூலியானா லெஃபினே. 6/4/1884 புனித பேதுரு ஆலயம் லயேயில் அவர் திருமுழுக்கு பெற்றார். தன்னுடைய பள்ளி படிப்பை பிரான்ஸ் நாட்டில் லயே என்ற இடத்திலே அன்னை மரியா தொடக்க பள்ளியில் பயின்றார். தன்னுடைய உயர்நிலை பள்ளி படிப்பை புனித அகஸ்டின் உயர்நிலை பள்ளி வித்ரே பிரான்ஸ் நாட்டிலே பயின்றார். குருத்துவ பயிற்சியை புனித ஈவ் குருமடம் ரென் உயர்மறை மாவட்டத்தில் 1904 1906 ஆண்டுகளில் பயின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரென் இடத்துல 1905-6 இராணுவ பணியையும் அவர் செய்தார். 6/10/1906 தூலுஸ் மறைமாநிலம் பிரான்ஸ் நாட்டிலே இயேசு சபையில் அவர் நுழைகின்றார். தன்னுடைய நவத்துறவு பயிற்சியை பெல்ஜியத்தில் உள்ள லிம்பர்க்கில் 1906 1908களில் அவர் நவத்துறவு பயிற்சியை மேற்கொள்கின்றார். தன்னுடைய மொழி பயிற்சியை தமிழ் ஆங்கிலத்தை திரு இருதய கல்லூரி செண்பகனூர் கொடைக்கானல் இந்தியாவிலே 1908-9களில் பயில்கின்றார். தனது தத்துவ இயல் பயிற்சியை அக்டோபர் 1909 செப்டம்பர் 1912 திரு இருதய கல்லூரி செண்பகனூர் கொடைக்கானல் இந்தியாவிலும், தன்னுடைய பணியிடை பயிற்சி அதாவது ரீஜென்சியை டிசம்பர் 1912 1916களில் புனித பிரான்சிஸ் சேவியர் பள்ளி பாளையங்கோட்டையிலும், தன்னுடைய இறையியல் பயிற்சியை புனித மரியன்னை இறையியல் கல்லூரி கர்சியாங்கில் டார்ஜிலிங் மறைமாவட்டம் மேற்கு வங்கத்தில் 1917 1919 அவர் பயில்கின்றார். தன்னுடைய குருத்துவ அருட்பொழிவு 13/1/1920 புனித மரியன்னை இறையியல் கல்லூரி கர்சியாங் டார்ஜிலிங் மறைமாவட்டத்தில் அவர் பெறுகிறார். தொடர்ந்து ப்ரொபேஷன் அதாவது மூன்றாம் ஆண்டு பயிற்சியை மன்சேரா இல்லம் ராஞ்சி ஜார்க்கண்டில் 1920 21இல் பயில்கிறார். இயேசு சபையில் தன்னுடைய இறுதி அர்ப்பணத்தை 2/2/1922 புனித மரியன்னை பேராலயம் மதுரையில் அவர் இயேசு சபையில் இறுதி அர்ப்பணத்தை அவர் கொடுக்கின்றார். தொடர்ந்து தன்னுடைய குருத்துவ பணி வாழ்வு முழுவதும் சிவகங்கை மறைமாவட்டத்தை உள்ளடக்கியதாய் அமைந்திருந்தது. முதலில் தன்னுடைய பங்கு பணியை 1921 1943களில் இரக்கநாயகி ஆலயம் ஆண்டாவூர்ணியில் அவர் பணிபுரிகின்றார். தொடர்ந்து புனித ஜெபமாலை அன்னை ஆலயம் ராமநாதபுரத்தில் 1943 1956களில் பணிபுரிகின்றார். தொடர்ந்து ஆன்மீக குருவாக திரு இருதயங்களின் ஆலயம் சருகனியில் 1956 1973களில் அவர் இந்த சருகனியில் சிறப்பாக பணிபுரிகின்றார். தன்னுடைய குருத்துவ பொன்விழாவை 13/1/1970 சருகனியில் அவர் சிறப்பாக அந்த நிகழ்வு நடந்தேறியது. அவருடைய இறப்பு என்று பார்க்கும்போது 22/3/1973 திரு இருதயங்களின் ஆலயம் சருகனியில் அவர் இறக்கின்றார். அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில்தான் இப்போது நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த உடல் அடக்கம் செய்யப்பட்ட இந்த கல்லறை ஒரு புனிதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஜாதி சமய இன பேதமின்றி எத்தனையோ பக்தர்கள் வந்து போகிறார்கள். உடல் உபாதையால் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல குணம் பெறக்கூடிய ஒரு சக்தியை இறை ஊழியர் லூயி மரி லெவே தன் அன்பு மகன் இயேசுவிடமிருந்து அவர் பெற்றுக் கொடுக்கிறார். நிறைய மக்கள் வந்து போகிறார்கள், குணம் பெறுகிறார்கள். இப்போது தந்தை லூயி மரி லெவே இறை ஊழியராக அவர் உயர்த்தப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக அவர் அருளாளர் நிலைக்கு உயர்த்தப்பெற சிவகங்கை மறைமாவட்டம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. நம் சிவகங்கை மறைமாவட்டத்தினுடைய ஆயர் ஆனந்தம் அவர்களுடைய ஒரு பெரும் முயற்சியால் விரைவாக இறை ஊழியர் லூயி மரி லெவே அருளாளராக உயர்த்தப்பட இருக்கிறார்.
அருளாளர் நிலைக்கு உயர்த்த தொடர்ந்து இந்த ஜெபத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த இடம்தான் இறை ஊழியர் லூயி மரி லெவே உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம். இறை ஊழியர் லூயி மரி லெவே அருளாளர் நிலைக்கு உயர்த்த நாம் அனைவரும் ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, உமது அன்புள்ள இரக்கத்தை நம்பி பிறந்த மண்ணை துறந்து சிவகங்கை மறை மாவட்டத்தில் நற்செய்தி அறிவிக்க தந்தை லூயி மரி லெவே அவர்களை உமது எளிய கருவியாக தேர்ந்தெடுத்ததற்காக உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி கூறுகிறோம். நான் யாரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என அறிவேன் என்ற உறுதிப்பாட்டோடு ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து தம் தூய வாழ்வாலும் கடின உழைப்பாலும் ஏழை எளியோர் நடுவில் இறைவனின் தூதுவராய் பணியாற்றி ஆற்றல் மிகு பரிந்துரையாளராய் விளங்கிய லூயி மரி லெவே அடிகளாரை அருளாளர் நிலைக்கு உயர்த்த அருள் புரியும். அவரின் மன்றாட்டுக்கு கனிவுடன் செவிசாய்த்து நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடம் கேட்கும் விண்ணப்பங்களை எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவரும் அன்பின் அரசருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இறை ஊழியர் லூயி மரி லெவே விண்ணேற்படைந்து அந்த நாளில் ஒவ்வொரு மாதமும் 21ஆம் தேதி லெவே தினமாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக மார்ச் 21ஆம் தேதி ஒரு பெரும் விழாவாக எத்தனையோ மக்கள் வந்து இந்த இறைவேண்டல் இல்லத்திற்கு வந்து தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தக்கூடிய ஒரு பெரும் விழாவாகவும் இந்த நாள் அமைகின்றது. அனைவரும் வாருங்கள், இறை அருளை பெறுங்கள்.